இன்று Israel ஒரு காணொளியை வெளியிட்டு கூறியிருப்பதானது, அவர்களின் விமானப்படை ஈரானுடைய நிலத்திலிருந்து நிலத்தை நோக்கி ஏவப்படும் Missile சிஸ்டம் ஐ தயாரிக்குமிடம், அணுசக்தி அடர்த்தி உயர்த்தி மையவிலக்கி Nuclear centrifuge for uranium enrichment ஆயுத உற்பத்தி தளம் ஒன்றும் மற்றும் சர்ஃபேஸ் டு ஏர் Missile நிலத்திலிருந்து வானை நோக்கி செலுத்தும் ஏவுகணை பாகங்கள் தயாரிக்கப்படும் தளமொன்றும் முழுமையாக தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறுகிறது. iran Missile இஸ்ரேலின் சேதம். மேலும் Israel கூறுகிறது, யுத்தம் ஆரம்பமானதிலிருந்து இன்று வரை பதினெட்டு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஈரானிலிருந்து இஸ்ரேலுக்கு எதிராக Ballistic மிசைல்ஸ் நானூறு ஏவப்பட்டதாகவும் அத்தாக்குதல்களில் இருபத்து நான்கு பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் எண்ணூறு பேர் காயமடைந்துள்ளனர். இன்னும் மூன்றாயிரத்து எண்ணூறு பேர் இருப்பிடங்களை விட்டு வெளியேறிச் சென்றுள்ளனர் என்றும் ஈரானால் வீழ்த்தப்பட்ட Hermes ட்ரோன் iran கூறுகிறது. ஐ முதல் தடவையாக இஸ்ரேலுக்கு எதிராக ஏவியதாக. இதற்கிடையில் இஸ்ரேலின் அதிநவீன Hermes ட்ரோன் ஒன்றை சுட்டு வீழ்த்தப்பட்டதாக iran கூறுகிறது. அதை இஸ்ரேலும் உறுதி செய்துள்ளது. இதுதான் இந்த யுத்தத்தில் ஈரானால் சுட்டு வீழ்த்தப்பட்ட முதலாவது இஸ்ரேலின் அதிநவீன அட்வான்ஸ்ட் ட்ரோன் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரானில் Regim change. யுத்தத்திற்கு மத்தியில் ஈரானில் ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, அதாவது Regim change ஒன்றை ஏற்படுத்த America தயாராகிறது. முதல் கட்டமாக ஈரானின் இஸ்லாமிய புரட்சி ஆட்சிக்கு முன்னரான மன்னர் ஆட்சியின் முடிக்குரிய இளவரசர் ரீசா பஹலாவி ஈரானிய மக்களை ஈரானிய அரசிற்கு எதிராக கிளர்ச்சி செய்ய அழைப்பு விடுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் தற்போது வரை மக்கள் ஈரானிய அரசிற்கு எதிராக கிளர்ச்சி செய்ய முன் வருவதை காண முடியவில்லை. எதிர்க்கட்சிகள் மற்றும் புரட்சி அரசுக்கு எதிரானவர்கள் ஒன்று கூடல்களை நடத்தி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எது எவ்வாறாயினும் ஈரானிய மக்கள் மீண்டும் ஒரு அமெரிக்க ஏகாதிபத்திய பொம்மை ஆட்சி ஒன்றை கொண்டு வந்து நாட்டின் பிரதான வளமான எண்ணெய் வளத்தை அவர்களுக்கு தாரை வார்க்க விரும்புவார்களா என்பது சந்தேகம்தான். இஸ்ரேலின் Iron Dome Missile ஏவுகணைகள் கையிருப்பு பற்றாக்குறை இருப்பதாகவும் அவை இன்னும் பத்து அல்லது பன்னிரண்டு நாட்களுக்கு மாத்திரம்தான் போதுமாக உள்ளது என்றும் வாஷிங்டன் போஸ்ட் பத்திரிகை தெரிவிக்கிறது. அவ்வாறெனில் இஸ்ரேலுக்கு Missile அவசரமாக தேவைப்படுவதால் America அவற்றை வழங்கி இஸ்ரேலுக்கு உதவும் என்பது உறுதி. இவ்விடத்தில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது. யுத்தத்தின் போக்கை மாற்றக்கூடிய சாதனமாக இருக்கப் போவது ஈரானுடைய Ballistic Missile, hypersonic missile மற்றும் Suppersonic மிசைல்களின் எண்ணிக்கையிலேயே என்பது திண்ணமாக தெரிகிறது. ஈரானிடம் அணு ஆயுதம், iran வெசு Israel யுத்தத்தில் America களத்தில் இறங்கப் போவதாக கூறுவது உண்மையிலேயே அவர்களுக்கு iran எல் அணு ஆயுதம் இன்னும் தயாரிக்கப்படவில்லை என்பது அவர்களின் உளவுத்துறை மூலம் அறிந்து வைத்திருக்க வாய்ப்பு இருப்பதாக சந்தேகம் எழுகின்றது. ஏனெனில் அண்மையில் நடந்த விடயங்களை பார்க்கும்போது அதனை உறுதி செய்யும் விதமாக America வின் உளவுத்துறை பிரதானியான Tulsi Gabbard, U S Director of National India D N I, அவர் கூறுகையில் ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இருக்க வாய்ப்பில்லை என்றார். ஆனால் பத்திரிகையாளர்கள் அதிபர் டொனால்ட் ட்ரம்பிடம் அந்த அதிகாரியை மேற்கோள் காட்டி கேட்டபோது அவர் கூறுகின்ற விடயங்களை கணக்கில் எடுக்க வேண்டிய அவசியம் எனக்கில்லை என்று உதாசீன போக்கில் சொன்னார் என்பதிலிருந்து ட்ரம்ப் உம் அவர் கூட்டணியும் ஒன்றை செய்ய வியூகம் வகித்தால் யார் பேச்சையும் கணக்கில் எடுக்க மாட்டார்கள் என்பது இதனூடாக தெளிவாகிறது. காலத்தில் இறங்குமா America? அதே நேரம் ஈரானுக்கு மிரட்டல் மாத்திரம் விடுத்து நேரடியாக களத்தில் இறங்காமல் Israel இற்கு உதவி வருகிறதைதான் இன்று இரவு வரை பதினெட்டு ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அவதானிக்கக் கூடியதாக இருக்கிறது.